நண்பர்களே, ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு கிராமத்தில் இரண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் சிரிச்சு கொண்டு பேசினாரு. இன்னொருத்தர் கோபத்துல கசப்பான வார்த்தை சொல்லிட்டாரு. அந்த ஒரு வார்த்தையால அந்த நட்பு உடைஞ்சு போச்சு. இதத்தான் திருவள்ளுவர் சொல்றார், “இனிய உளவாக இன்னாத கூறல், கனி இருப்ப காய் கவன்றற்று.” அதாவது, பழுத்த இனிமையான கனிகள் இருக்கும்போது போய் பச்சை கசப்பான காயை தின்னு ஆளா நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கையில் நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது ஏன் கசப்பான வார்த்தை பேசணும்? ஒரு இனிய வார்த்தை ஆயிரம் இதயங்களை வெல்லும். ஆனா ஒரு கசப்பான வார்த்தை ஆயிரம் கத்திகளை விட ஆழமாக குத்தும். அதனால பேசும் ஒவ்வொரு சொல்கூட நம்ம வாழ்க்கையையும் நம்ம சுத்தத்தையும் கட்டி எழுப்பக்கூடியது. இது போன்ற தமிழரின் மரபு பிணைப்புகளும் மற்றும் குறள்களை தெரிஞ்சுக்க Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.